Omsairam. Hi everyone, this is Nandini. Welcome back to our channel. Hope நீங்கள் எல்லாருமே ரொம்ப ஹாப்பியாக, ஹெல்த்தியாக, ஜாலியாக இருக்கீங்கன்னு நினைக்கிறேன் ஃபேமிலியோட. அதே மாதிரி நாங்களும் ரொம்ப சௌக்கியமாக இருக்கோம் Baba வோட பிளெஸிங்ஸில். இன்னைக்கு தேர்ஸ்டே Sai arputhangal சீரீஸ்ல இன்னைக்கு நம்ம மைதிலி அப்படின்னு ஒரு ஆன்ட்டியோட லைஃப்ல Baba என்னென்ன மிராக்கிள்ஸ்லாம் பண்ணியிருக்காருன்னு பார்க்கலாம். இவங்க பிரான்ஸ்ல இருக்காங்க. எனக்கு நிறைய வாய்ஸ் மெசேஜ் அனுப்பிச்சிருந்தாங்க Baba இவங்க லைஃப்ல பண்ணியிருந்த மிராக்கிள்ஸ் எல்லாம். அதுல இருந்து சில மிராக்கிள்ஸ் தான் இன்னைக்கு நான் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணிக்க போறேன். இன்னும் ரொம்ப ஆச்சரியப்படுத்த விஷயம் எனக்கு என்னவா இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து பேசிக்கலி வந்து கிறிஸ்டியன், பட் இருந்தாலும் Baba மேலே வந்து ரொம்ப பக்தியாக இருந்து Baba எனக்கு இவ்வளோ மிராக்கல்ஸ் பண்ணியிருக்காருமா அப்படின்னு அவங்களோட பூஜை ரூமில் வந்து ஒரு சைட் பார்த்தீங்கன்னா ஜீசஸ் கிரைஸ்ட் இருக்கார், அவரோட ஃபோட்டோ, அவரோட விக்கிரகம்லாம் இருக்குது. இன்னொரு சைட் Baba வோட விக்கிரகம் எல்லாம் அவங்க வச்சுருந்தாங்க. அந்த ஃபோட்டோ இங்கே நான் அட்டாச் பண்ணுறேன், நீங்களுமே வந்து பாருங்கள். ஸோ பிஃபோர் that அவங்களோட மிராக்கிள்ஸ்லாம் நான் ஷேர் பண்ணுறதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயம் உங்ககிட்ட நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். நம்ம சேனலில் கிவ் அவே பண்ணி ஆல்மோஸ்ட் ஒரு ஒன் இயர் கிட்ட ஆகுது. நெக்ஸ்ட் வீக் குரு பூர்ணிமா வருது. ஸோ நான் கொஞ்ச நாளாகவே யோசிச்சுட்டு இருந்தேன், ஓகே ஏதாவது கிவ் அவே பண்ணலாம் அப்படின்னு. சடனாக இன்னைக்கு மார்னிங் வந்து ஓகே நம்ம இன்னைக்கு அனௌன்ஸ் பண்ணலாம், நம்ம எல்லாரும் என்ன சொல்கிறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம என்ன கிவ் அவே பண்ணலாம்னு நான் பிளான் பண்ணலாம்னு நான் வந்து யோசிச்சிருக்கேன். லாஸ்ட் டைம் நான் ஒன்பது பேத்துக்கு வந்து Baba வோட விக்கிரகம் ஷிரடியில் வாங்கி ஷிரடியில் சமாதி மந்திரில் Baba கிட்டே வச்சு அதை வாங்கிட்டு வந்து நான் உங்களை நைன் மெம்பர்ஸ்க்கு வந்து நான் வந்து கொடுத்துருந்தேன். பட் அதில் ஒரு குட்டி ப்ராப்ளம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டாச்சுஸ் வந்து நம்ம அனுப்பும்போது என்ன சேஃபாக அனுப்பிச்சாலும் லைட்டாக ஒரு குட்டி குட்டி ப்ராப்ளம்ஸ்லாம் வந்துருது. அது வந்து எனக்கு பர்சனலி மனசு கஷ்டமாக இருந்துச்சு. பட் வாங்கிக்கிட்டவங்க வந்து ஓகே லைக் Baba நம்ம கிட்ட எப்படி வந்தாலும் சந்தோஷம் தான் எங்களுக்கு அப்படின்னு அவங்க வீட்டில் வந்து வச்சுக்கிட்டாங்க. ஸோ இந்த டைம் வந்து விக்கிரகம் வந்து வேணாம் அப்படின்னு நான் டிசைட் பண்ணியிருக்கேன். ஏன்னா அது ரொம்ப சேஃபாக நம்ம பேக் பண்ணி என்ன அனுப்பிச்சாலும் சில ப்ராப்ளம்ஸ் வந்து ஆயிடுது. அதனால விக்கிரகம் வேண்டாம். அதை தவிர நம்ம வேற என்ன வந்து கிவ் அவே பண்ணலாம், வேற ஏதாவது கிவ் அவேக்கு வந்து நீங்கள் சொல்லுங்கள். அந்த கவுண்ட்லாம் நம்ம அப்புறமா அதை டிசைட் பண்ணிக்கலாம். அஞ்சு பேருக்கா, ஒன்பது பேருக்கா, இல்லை இன்னும் நிறைய பேருக்கு டுவெண்ட்டி ஒன் மெம்பர்ஸ் ஒரு லெவன் மெம்பர்ஸ் கொடுக்குறவாங்கிறத நம்ம ஃபர்தராக டிசைட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஏதாவது ஐடியாஸ் இருந்தால் இது கொடுத்தா நல்லா இருக்கும், இந்த புக் கொடுக்கலாம், இல்லை இந்த மாதிரி சச்சரதா கொடுக்கலாம், இல்லை இந்த ஃபோட்டோ கொடுக்கலாம், அந்த மாதிரி ஏதாவது ஐடியாஸ் உங்களுக்கு என்ன தோணுதோ டக்குன்னு உங்களுக்கு ஏதாவது தோணும்ல கிவ் அவே பண் பண்ணலாம் அப்படின்னு வந்து சொன்னோன்னா அந்த மாதிரி இருக்கிறது வந்து மறக்காம கமெண்ட் செக்ஷன் வந்து சொல்லுங்க, இந்த பொருள் வந்து கொடுக்கலாம், இது கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்னு. On the occasion of Guru Purnima நம்ம வந்து இந்த கிவ் அவே வந்து பண்ணலாம். அண்ட் நான் ஃபிஃப்டீன்த் ஜூலை ஃபிஃப்டீன்த் வந்து நான் ஷிரடி போகிறேன். ஸோ நீங்கள் கொடுக்க லைக் நம்ம பிளான் பண்ணியிருக்க விஷயத்துக்கு ஏதாவது ரிலேட்டடாக அங்கே எனக்கு கிடைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நான் ஷிரடியிலிருந்தே வாங்கிட்டு வந்து இந்த கிவ் அவே வந்து நம்ம சூப்பராக வந்து பண்ணிடலாம். ஸோ இதுதான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். Just like that last year எனக்காகவே தோணுச்சு விக்கிரகம் நம்ம வாங்கி கொடுக்கலான்னு.
இந்த டைம் ஓகே உங்ககிட்டலாம் வந்து சஜஷன் கேட்கலாம், நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கும் லைக் ஓகேவா இருந்துச்சு அப்படின்னா நம்ம அதை வந்து ஃபர்தராக வந்து ப்ரொசீட் பண்ணிடலாம். அண்ட் மோர் ஓவர் நம்ம முடிஞ்சால் ஷிரடியிலே இருந்து வாங்கிட்டு இருந்தேன்னா இன்னொரு ஒன் வீக்கில் நான் வந்து ஷிரடி போகிறேன். ஸோ அங்கேருந்தே வாங்கிட்டு வந்து நம்ம கிவ்அவே வந்து சூப்பராக கண்டக்ட் பண்ணிடலாம். சரி, இப்போ நம்ம Baba வந்து மைதிலி ஆண்டியோட லைஃப்பில் என்னென்னலாம் மிராக்கல்ஸ் பண்ணியிருக்காருன்னு பார்க்கலாம். இவங்க வந்து ஃப்ரான்ஸில் இருக்காங்களாம். ஃபர்ஸ்ட் இவங்க எனக்கு எப்படி வந்து வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணான்னு பார்த்தீங்கன்னா, ஜான்வரி மந்த் வந்து திருச்சி பக்கத்தில் கீழவயலூர் Baba கோயிலுக்கு வந்து துவாரகமை ஷெடியூல் இருக்க மாதிரியே பண்ணுறாங்க. அதுக்கு வந்து அவங்க ஃபண்ட்ஸ்லாம் கலெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. நம்மளால முடிஞ்சதை வந்து நம்மளுமே டொனேட் பண்ணலாம்னு நான் ஒரு லாங் வீடியோ வந்து போஸ்ட் பண்ணியிருந்தேன். நானும் கொடுத்தேன். அண்ட் எனக்கு தெரிஞ்சவங்க, என் ஃப்ரெண்ட்ஸு, என் ஃபேமிலியில் தெரிஞ்சவங்க நிறைய பேர் வந்து அதை வந்து டொனேட் பண்ணாங்க. சூப்பராக வந்து துவாரகமை திறப்பு விழாவுமே அங்கே முடிஞ்சிருச்சு. ஸோ அந்த சமயத்தில் ஜான்வரி டைமில் தான் வந்து எனக்கு இவங்க டெக்ஸ்ட் பண்ணாங்க, இந்த மாதிரி இந்த வீடியோ நான் வந்து பார்த்தம்மா, I wish to contribute. So எனக்கு இங்கே வந்து இந்த கூகுள் பே அந்த மாதிரிலாம் எதுவும் அனுப்ப முடியாது. அப்ராட்லலாம் யூஸ்வலி இந்த Western Union, Western money transfer, அதில் வந்து மணி வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி அனுப்புவாங்க. இப்போ இந்தியாவுக்கு அனுப்புறது, ஸோ இந்த மாதிரி டிரான்சாக்ஷன்ஸ் எல்லாமே இப்போ நடக்கும். ஸோ நீங்கள் வந்து எனக்கு அவங்களோட ப்ராப்பரான அட்ரஸ்ஸு இந்த மாதிரி எல்லாம் வாங்கி கொடுங்கம்மா, நான் வந்து இந்த வெஸ்டர்ன் மணி ட்ரான்ஸ்ஃபர்லாம் உங்களுக்கு அனுப்பிச்சிட்றேன்னு சொன்னாங்க. ஸோ that நானுமே வந்து அந்த கோயிலோட trustee one of the member அந்த நீரஜா சுரேஷ்னு அவங்க கிட்ட வந்து அவங்களோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸ்லாம் வாங்கி இந்த ஆன்ட்டிக்கு வந்து கொடுத்துருந்தேன். அவங்களுமே வந்து கான்ட்ரிபியூட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறமா அப்பப்போ வந்து அவங்க எனக்கு வாய்ஸ் மெசேஜ்லாம் பண்ணுவாங்க, பேசுவாங்க. அப்போ நான் சொல்லியிருந்தேன், உங்களோட லைஃப்பில் வந்து Baba miracles கண்டிப்பாக நிறையா பண்ணியிருப்பார்ல ஆண்டி, நீங்கள் வந்து ஷேர் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தப்ப list of many voice notes, ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் நிறைய குட்டி குட்டியாக அவங்க லைஃப்பில் Baba என்னென்னலாம் பண்ணியிருக்காரோ எல்லாத்தையுமே எனக்கு வந்து அனுப்பிச்சாங்க. ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப ஏர்லி ஏஜஸ்லேயே வந்து மேரேஜ் ஆனோன்னு ஃப்ரான்ஸில் போய் செட்டில் ஆகிட்டாங்களாம். அவங்களுக்கு வந்து மூணு பசங்க. நான் ஃபர்ஸ்ட்டு வந்து தெரியாமல் சிஸ்டர் அப்படின்னு பேசிகிட்டு இருந்தேன். நந்தினி நீ வந்து என்னை ஆன்ட்டின்னு கூப்பிடணும், எனக்கு வந்து சிக்ஸ்டி ஃபோர் இயர்ஸ் ஆச்சு அப்படின்னு வந்து ரொம்ப ஸ்வீட்டாக வந்து என்கிட்ட வந்து பேசியிருந்தாங்க. இவங்க பேசிக்கலி வந்து கிறிஸ்டியன். இவங்க சின்ன வயசுலேருந்தே ஆனால் என்னன்னா நிறையா லைக் ஹிந்துவிசம்லாம் நிறைய இவங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. நிறைய கோயிலுக்குலாம் போவாங்களாம், சிவன் கோயிலுக்கு போகிறது, ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து எல்லா கோயிலுக்குமே இவங்க வந்து போவாங்களாம். பட் ஆஃப்டர் ஏஜஸ் என்ன ஆச்சுன்னா, மேரேஜ் ஆனதுக்கப்புறம் நிறையா கமிட்மெண்ட்ஸ் அந்த மாதிரிலாம் இருக்கிறப்ப நான் நிறைய வருஷம் சாமி கும்பிட்றது ரொம்ப டிவோஷ்னலாக இருக்கிறதுங்கிறதே நான் வந்து இது பண்ணிட்டேன், மறந்துட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு தேர்ட்டி இயர்ஸ் அந்த மாதிரி ஆகும்போது ரொம்ப வந்து ஃபார் சம் ரீசன்ஸ் நிறைய ப்ராப்ளம்ஸ் அந்த மாதிரிலாம் போயிட்டு இருந்திருக்கு. அப்போ அவங்களோட ஃப்ரெண்டு வந்து பத்மினின்னு ஒருத்தவங்க வந்து பேசுகிறாங்களாம், என்னோட பொண்ணு கல்யாணத்துக்காக இப்போ நான் Baba வந்து கும்பிட்டேன், எனக்கு வந்து நல்லபடியாக நிறையா விஷயம் நடக்குது, ஸோ that நீங்களும் ஏன் Baba வந்து கும்பிடக்கூடாது அப்படின்னு இந்த ஆண்டி கிட்ட வந்து சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு வந்து பாபானா யாரு என்ன எதுவுமே வந்து தெரியலையாம். யூஸ்வலாக யோசிச்சு பாருங்க, அவங்க வீட்டில் ஒரு ஃபோட்டோவோ விக்கிரகமோ எதுவுமே ஆப்வியஸாக இருக்காது. இவங்களுக்கு வந்து வேற எதுவுமே வந்து தெரியலையாம். பட் இவங்களுமே வந்து நம்பிக்கையாக ஓகே அப்படின்னு வந்து Baba வந்து ப்ரே பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு இந்த சுச்சுவேஷன்ஸ் எல்லாமே கொஞ்சம் அப்படியே கூல் டவுன் ஆகி ஈஸியாக எல்லாமே வந்து முடிஞ்சு நல்லபடியாக இதாகிருந்திருக்கு. அப்ப இருந்து அவங்க வந்து Baba வந்து ரொம்ப அப்படியே ஸ்டான்ச்சா வந்து கெட்டியா வந்து பிடிச்சிருக்காங்களா. Okay, no matter what religion, அவங்க வேற என்ன சாமி கும்பிடுறது என்ன இருந்தாலுமே அது எல்லாத்தையும் தாண்டி Baba மேல வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய நம்பிக்கை வர ஆரம்பிச்சிருக்கு. Baba வந்து நல்லா கெட்டியா பிடிச்சிருக்காங்களாம். ஸோ லேட்டர் என்ன ஆயிருக்கு, ஒன்ஸ் அந்த சேம் பத்மினி அப்படிங்கிறவங்க வந்து இவங்களுக்கு ஷிரடியிலிருந்து ஒரு பாபாவோட விக்கிரகம் வாங்கிட்டு வந்து இவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இவங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா. என்ன சந்தோஷம் இவங்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரான்ஸ்ல அவங்க இருக்கும்போது சுத்தி தமிழ் பேசுற ஆட்களும் தமிழ் பேசுற ஏரியா எதுவுமே அவங்களுக்கு வந்து பக்கத்துல எதுவுமே ரொம்ப லோன்லியா தனிமையா அவங்க வந்து இருந்திருக்காங்க. ஸோ அந்த மாதிரி சமயத்துல அவங்க வந்து நினைப்பாங்களாம், ஆஹ் என்கிட்ட வந்து சொன்னாங்க, இப்போ நீங்க ஒரு சென்னையில் இருக்கீங்க, இந்தியாலாம் இருக்கீங்கன்னா நீங்க வெளியே போனால் ஒரு பாபாவோட ஃபோட்டோவோ அவரோட பேரோ இல்லை கடையில் ஒரு ஃப்ளக்ஸோ ஏதோ நீங்க வந்து பார்ப்பீங்க. அந்த மாதிரிலாம் கூட இங்க எனக்கு எதுவுமே கிடையாது. ஆஹ் மொழி தெரியாத ஊரு, பாபானா ஒரு கோயில் கிடையாது, எதுவுமே அங்கே தெரியாத ஊரு. நான் வந்து நினைப்பேன் இங்கெல்லாம் Baba வந்தா எப்படி இருக்கும் அப்படின்னு நான் நினைச்சிட்டு இருந்த சமயத்துல தான் ஷிரடியிலிருந்து வந்து ஒரு விக்கிரகம் வந்து அவங்க அந்த ஆண்டி வீட்டுக்கு வந்து போயிருக்கா. ஆஹ் இப்போ நான் முன்னாடி அட்டாச் பண்ணியிருந்த ஃபோட்டோல பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், ஒரு ஒயிட் கலர் Baba விக்கிரகம் வந்து இருந்துச்சு அவங்க வீட்டில். ஸோ அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சாம். யோசிச்சு பாருங்க, Baba வந்து சச்சரித்தை சொல்லியிருந்த மாதிரியே அவரோட பக்தர் எங்க ஏழு மலை ஏழு கடலுக்கு அப்பால வந்து இருந்தாலுமே Baba வந்து போகணும்னு நினைச்சாருன்னா போயிடுவாரு அப்படிங்கிறதான் வந்து உண்மை. ஆஹ் அவங்க இதான் வந்து சொன்னாங்க, இங்க ஏதோ ஒரு கோயிலோ இல்லை பாபாவை பத்தி எனக்கு பேசுறதுக்கோ எதுக்குமே ஆள் கிடையாது, பட் ஸ்டில் அவர் வந்து என்னை தேடி இங்க வந்தது வந்து ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சுன்னு சொன்னாங்க. ஸோ நெக்ஸ்ட் ஒன் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு வந்து மூணு பசங்களாம். ஒரு பையனுக்கு வந்து ஒரு பர்டிகுலர் ஷாப்ல வந்து ஒர்க் பண்ணணும்னு ஆசை. அந்த ஷாப்புக்கு வந்து இவங்க அடிக்கடி நிறைய டைம் வந்து போயிட்டே இருப்பாங்களாம். ஆஹ் இந்த மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸு, கிராஃப்ட்டு, இந்த மாதிரி எல்லாமே ஆல் இன் ஒன் இருக்கிற ஒரு ஷாப். ஸோ அவங்களுக்கு அந்த ஷாப் ரொம்ப பிடிக்குங்கிறனால அடிக்கடி அங்கே போவாங்க. அங்கே போகிறப்பெல்லாம் வந்து அவங்களோட பையன் சொல்லுவாராம், எனக்கு வந்து இங்கே வேலைக்கு சேரணும்னு ஆசை, எனக்கு இங்கே ஒர்க் பண்ணணும்னு ஆசை அப்படின்னு. ஸோ ஒன் சச் டைம் என்ன ஆகுதுன்னா, அந்த ஷாப்க்கு வந்து இன்டர்வியூ வந்து குவாலிஃபை பண்ணுறாங்க. இவருமே வந்து இன்டர்வியூக்கு வந்து அட்டன் பண்ணுறாராம். அப்போ இந்த ஆன்ட்டி வந்து சேம் அந்த பத்மினிங்கிற ஆன்ட்டி கிட்ட வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி இவன் ரொம்ப இந்த கடையில் வேலை செய்யணும்னு ரொம்ப பிரியப்படுறான், ரொம்ப ஆசைப்படுறான், எப்படியாவது Baba தான் வந்து கொடுக்கணும்னு சொல்லும்போது அந்த பத்மினிங்கிற ஆன்ட்டி சொல்கிறாங்களாம், இப்போ வியாழக்கிழமை தான் நான் பாபாவுக்கு வந்து அபிஷேகம் பண்ணிட்டு இருக்கேன், நான் நல்லபடியாக உங்கள் பையனுக்காக நான் வந்து ப்ரே பண்ணிக்கிறேன், கண்டிப்பாக Baba வந்து அதே கடையில் உங்கள் பையனுக்கு வந்து வேலை வாங்கி கொடுப்பாரு அப்படின்னு. ஸோ என்ன ஆகுது, இந்த ஆண்டி வந்து ஆக்சுவலி ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறாங்க. ஸ்கூலுக்கு போயிட்டு ஒர்க்லாம் முடிச்சுட்டு திரும்ப வீட்டுக்கு வரும்போது அவங்க பையன் வந்து ரொம்ப ஹாப்பியாக வந்துருந்தாங்களா. அவங்க என்னாச்சு என்ன அப்படின்னு வந்து கேட்கும்போது, நான் இன்டர்வியூ வந்து அட்டன் பண்ணியிருந்தேன், அவங்க வந்து என்ன என்ன ரொம்ப அவங்களுக்கு வந்து பிடிச்சி போயிடுச்சு. ஆக்சுவலி ஒரு டூ மந்த்ஸ்க்காக தான் அந்த பொசிஷனுக்காக வந்து ஹையர் பண்ணுறதா இருந்துச்சு. பட் என்ன அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போனதுனால உங்களை வந்து நான் டூ மந்த்ஸ்லாம் வச்சுக்க போகிறது கிடையாது, நீங்கள் பெர்மனெண்ட்டாக எங்களோட ஷாப்லேயே நீங்கள் வந்து ஒர்க் பண்ணலாம் அப்படின்னு வந்து சொன்னாங்களா. அவங்களுக்கு வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அவங்க பையன் ஹாப்பியாக இருந்ததை பார்த்து இந்த ஆன்ட்டிக்குமே ரொம்ப ரொம்ப வந்து சந்தோஷமாயிடுச்சாம். ஸோ அவங்க வேலைக்கெல்லாம் ஜாயின் பண்ணதுக்கு அப்புறமா கொஞ்ச நாள் கழிச்சு அந்த ஷாப்க்கு வந்து போறாங்களா. அதுக்கு முன்னாடி எத்தனையோ தடவை அந்த கடைக்கு வந்து போயிருக்காங்களா. இந்த மாதிரி ஒரு விஷயத்த அவங்க அங்கே நோட்டீஸ் பண்ணதே கிடையாது. நிறைய இந்த ஊதுபத்தி எல்லாம் இருக்கிற மாதிரி ஒரு பாக்ஸ் ஒரு பர்டிகுலர் பிளேஸ்ல வந்து இருக்குமாம். சடனாக அவங்க அங்கே போய் அந்த எடுத்து பார்க்கும்போது அதுல வந்து ஒன் ஆஃப் the ஊதுபத்தி அந்த பாக்கெட்ல வந்து சாய்பாபா அப்படின்னு வந்து போட்டிருந்துச்சாம், சாய் அப்படின்னு போட்டிருந்துச்சாம். அது பார்த்தோன்னா அவங்களுக்கு ரொம்ப வந்து ஹாப்பி ஆயிடுச்சாம். இத்தனை நாள் இத்தனை வருஷமா அந்த கடைக்கு போயிட்டே இருக்காங்க, இப்படி ஒரு நேம் அங்க இருந்தது அவங்க பார்த்தே கிடையாதாம். ஸோ உடனே அவங்க பையன் வந்து சொன்னாங்களாம், இவர் ஃபர்ஸ்ட் எனக்கு முன்னாடியே இங்க வந்துட்டு தான் எனக்கு என்னை வந்து இங்க கூப்பிட்டுருப்பார் போல அப்படின்னு சொன்னாங்களாம். அது வந்து அவங்களுக்கு ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு. நான் நினைக்கலாமா, நான் ரொம்ப ப்ரே பண்றேன், நான் நினைச்ச நினை நினைக்கிறதுங்கிறது பெரிய விஷயம் கிடையாது. பட் என் பையனே வந்து சொல்றான், இவர் இங்க வந்ததுக்கு அப்புறமா தான் என்னை இங்க வந்து இழுத்துருப்பார் போலன்னு சொன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. நாங்க ஸோ இது ஒரு இன்சிடென்ட். இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆன்ட்டிக்கு வந்து பாபாவோட விக்கிரகம் இருக்கு, புக்ஸ் எல்லாமே என்ன பண்ணியிருக்காங்கன்னா கோபுரம் டிவியெல்லாம் வந்து அவங்க கிட்ட கான்டாக்ட் பண்ணி ஸ்தவன மஞ்சரி வந்து அவங்களுக்கு ஃப்ரான்ஸ்க்கு அனுப்ப சொல்லி லேட்டர் வந்து அவங்களுக்கு அமேசான்ல வந்து இங்கிலீஷ் சச்சரித்ரா மட்டும் தான் கிடைச்சிருக்கு. மறுபடியும் வந்து இவங்க கோபுரம் டிவி கிட்டே வந்து கான்டாக்ட் பண்ணி எனக்கு ஒரு தமிழ் சச்சரித்ராவும் வாங்கி அனுப்புங்க, எனக்கு அது படிக்கணும்னு ரொம்ப ஆசையா இருக்குன்னு அவங்களுக்கு அந்த புக்ஸ் எல்லாமே வந்து போயிடுச்சான். இருந்தாலுமே இவங்களுக்கு வந்து நம்மளுக்கு ஒரு உத்தி கிடைக்கணும், ஷிரடியிலிருந்து உதி கிடைக்கணும்னு ரொம்ப வந்து ஆசையா இருந்திருக்கு. யூஸ்வலி எல்லாத்துக்குமே இருக்கும் இல்லைங்களா இந்த மாதிரி. நிறைய பேர் என்கிட்டயே வந்து ஒருத்தவங்க வந்து கேட்டிருந்தாங்க, எல்லாத்துக்குமே அந்த ஆசை வந்து கண்டிப்பா வந்து இருக்கும், ஷிரடியோட உதி கிடைக்கணும் அப்படின்னு. அதே மாதிரி என்ன ஆயிருக்குன்னா இந்த ஆண்டிக்கும் ரொம்ப வந்து தோணிட்டே இருந்திருக்கு. ஆனாலுமே வந்து Baba சச்சரிதம்ல சொல்லியிருக்காருல, ஒரு ஒருத்தர் வந்து அவர்கிட்ட உதியே வந்து கிடையாது, ரொம்ப உடம்பு முடியாம இருந்துட்டு ஒரு பக்தி வந்து பாபாக்கு ஏத்தி வச்சுட்டு ப்ரே பண்ணி முடிச்சதுக்கப்புறமா அந்த பக்தியோட அந்த இதெல்லாம் ஆஷஸ்லாம் வந்திருக்கும், அதை வந்து ஒரு உதியா எடுத்து நம்பி வச்சுக்கிட்டாரு அப்படிங்கிறதெல்லாம் சொல்லியிருக்காங்க இல்லையா. அப்புறம் இன்னொருத்தர் வந்து மண்ணை வந்து எடுத்து உதி மாதிரி எடுத்து நினைச்சு தேய்ச்சிக்கிட்டாரு, எல்லாமே நம்ம நம்பிக்கை தான் அப்படின்னு. ஆனாலுமே அவங்களுக்கு வந்து உதி வந்து கிடைக்கணும், எனக்கு ஷிரடியில இருந்து வேணும் அப்படின்னு நினைச்சிருக்காங்க. ஸோ ஒன் சச் டைம் அவங்களுக்கு அது முடிஞ்சதுக்கு அப்புறமா அதை நினைச்சதுக்கு அப்புறம் என்ன ஆகுதுன்னா, இந்தியாவில இருந்து அந்த சேம் பத்மினி அந்த ஆன்ட்டி வந்து ஒரு பார்சல் வந்து அவங்களுக்கு அனுப்பிச்சிருக்காங்க. ஏதோ ஒரு தாம்பூலம் அவங்களுக்கு இங்கே தேவையான வத்தல் அந்த மாதிரிலாம் அனுப்பும்போது அந்த பாக்கெட் வந்து அவங்களுக்கு ஃப்ரான்ஸில் ரிசீவ் ஆனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது பார்த்தா அதுக்குள்ள ஒரு உதி பாக்கெட் இருந்துச்சு. அந்த உதி பாக்கெட்டோட ஃபோட்டோ வந்து எனக்கு அனுப்பிச்சிருந்தாங்க. அதுவுமே நான் இங்கே அட்டாச் பண்ணுறேன், நீங்கள் பாருங்க. அவங்களோட சந்தோஷத்துக்கு வந்து அளவே இல்லையா. அதான் வந்து நம்ம பாபான்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம ரொம்ப ஆசையாக ஒரு விஷயம் வந்து கேட்டோம் அப்படின்னா, நம்ம குழந்தை கேட்குறானே நம்ம அதை கொடுத்துடணும் அப்படின்னு கண்டிப்பாக நம்மளோட Baba வந்து அந்த விஷயத்தை எப்படியாவது நம்மளுக்கு வந்து கொடுத்துருவாரு. அவங்க எங்கே உட்காந்துருக்காங்க, எங்கே உட்காந்துட்டு அவங்க யோசிச்ச விஷயத்தை கூட டக்குன்னு வந்து அவங்களுக்கு வந்து பண்ணியிருந்திருக்காரு. ஓகே, இதுதான் நீ உதிதான் ஆசைப்படுற, உதி உனக்கு வந்து வந்து சேரும் அப்படிங்கிற மாதிரி Baba பண்ணியிருந்திருக்காரு. ஸோ அடுத்து என்ன விஷயம் நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க ஒரு நாள் வந்து இந்த யூடியூப்லாம் பார்த்துட்டு இருந்திருக்காங்க.
ஒருத்தவங்க வந்து சொல்லியிருந்திருக்காங்க, Baba க்கு வந்து நம்ம சச்சரிதம்லேயே படிச்சிருக்கோம், ஒரு பெண்மணி வந்து Baba க்கு வந்து கை கால்லாம் வந்து அமுத்தி விட்டாங்க, Baba வும் அவங்களுக்கு திரும்ப அமுத்தி விட்டாங்க. உடனே ஒருத்தர் வந்து சொல்றாரு, இது என்ன வந்து கடவுளும் பக்தையும் வந்து இப்படி மாறி மாறி வந்து இப்படி பண்ணிக்கிறத பாக்குறதுக்கு வந்து எங்களுக்கே வந்து ரொம்ப இதா இருக்கு அப்படின்லாம் சொல்லும்போது இது எங்களோட பூர்வ ஜென்மத்து பந்தம் அப்படின்லாம் Baba வந்து சொல்லியிருந்திருக்காரு. ஸோ அந்த மாதிரி வந்து ஒருத்தவங்க சொல்லிட்டு இருந்த அந்த ஆண்டி வந்து கேட்டிருக்காங்க. உடனே அவங்களுக்கு வந்து தோணிருக்கு, சரி நம்மளும் இனிமேல் வந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அன்னையிலிருந்து டெய்லியும் தூங்குறதுக்கு முன்னாடி Baba வோட விக்கிரம் வந்து கால்லாம் அமுத்தி விட்டு அந்த மாதிரி போய் தூங்கியிருக்காங்க. ரொம்ப ஸ்வீட்டா இருந்துச்சு எனக்கு இந்த விஷயம் கேட்கும்போது. அண்ட் நான் ஒன் சாய் டிவியில வந்து பார்த்துருக்கேன், ஏதோ ஏதோ ஒரு கோயில்ல, எனக்கு கரெக்டாக ஞாபகம் இல்லை என்ன கோயில் அப்படின்னா, அங்கே நிறைய Baba வோட ஆர்த்திஸ் எல்லாமே போடுவாங்க இல்லைங்களா. ஒருத்தர் வந்து பயங்கரமா வந்து கால் அமுத்தி விடுவாரு நைட்டு ஆரத்தி முடிஞ்சதுக்கு அப்புறமா Baba க்கு வந்து அந்த பூஜை பண்றவர் வந்து போய் நிஜமாலே ஒருத்தவங்க அங்க உட்காந்துருந்தா எப்படி நம்ம அமுத்துவோமோ அதே மாதிரி வந்து அமுத்தி விடுவாரு. ஸோ அந்த ஆண்டியும் அதே மாதிரி அமுத்தி விட்டு இருந்திருக்காங்க. அது முடிஞ்சதுக்கு அப்புறம் என்ன ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஃபியூ டேஸ்லேயே வந்து அந்த ஆண்டி வந்து ஸ்கூல்ல ஒர்க் பண்றதுனால ஒரு ட்ரிப், ஒரு எக்ஸ்கர்ஷன் மாதிரி வந்து பிளான் பண்ணியிருந்திருக்காங்க. அவங்களுமே வந்து அதுக்கு முன்னாடி வருஷம் போனாலும் ஓகே லாஸ்ட் இயர் நம்ம போன மாதிரி தான் இருக்கும் போல அப்படின்னு எல்லாம் பேக் பண்ணிட்டு கிளம்பிட்டாங்க. பட் அங்கே போனதுக்கு அப்புறம் தான் தெரியுது, ஒரு ஃபார்ம் விசிட் மாதிரி பயங்கர ஃபுல் நட நட நடந்துட்டே இருந்தாங்களா அந்த என்டையர் ட்ரிப்ல. இங்கிருந்து அங்கே நடக்க, அங்கிருந்து இங்கே நடக்கன்னு என்டையர் ட்ரிப்புமே ஃபுல்லாக ரொம்ப நடக்கிறது, காலுக்கு அதிகமாக வேலை கொடுக்குற மாதிரி இருந்திருக்கு. அவங்க அந்த ட்ரிப்லாம் முடிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறமா வீட்டில் உட்காந்து தான் யோசிக்கிறாங்களாம், ஓ Baba நான் இப்போ போய் நிறையா நடக்கணும், எனக்கு கால் வலிலாம் எதுவும் இருக்கக்கூடாது, நல்லபடியாக நான் சௌக்கியமாக நடந்துட்டு நான் வரணுங்கிறனால தான் எனக்கு முன்னாடி இந்த மாதிரி உணர்த்தி உங்களுக்கு வந்து கால்லாம் அமுத்தி விட வச்சிங்களா நீங்கள் அப்படின்னு வந்து அவங்க வந்து யோசிச்சு பார்த்தாங்களாம். எனக்கு இந்த விஷயம் வந்து பயங்கர டச்சிங்காக இருந்துச்சு நான் கேட்டதையுமே. ஸோ நெக்ஸ்ட் இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவங்களோட பையனுக்கு, இவங்களுக்கு மூணு பசங்க, ஒரு பையனுக்கு வந்து டயபிட்டிஸ் அந்த ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ்ல இருந்திருக்கு. இவங்க ரொம்ப வரி பண்ணிட்டு இருந்திருக்காங்க, ஐயோ இது எப்படியாவது வந்து கியூர் ஆகணும், ரிவர்ஸ் ஆகணும் இந்த சுச்சுவேஷன் அப்படின்னு. ஸோ அவங்க அந்த ஆண்டி என்ன நினச்சிருக்காங்கன்னா, ஸ்தவன மஞ்சரி நம்ம படிக்கலாம் தொடர்ந்து, ஸோ that Baba ஏதாவது ஒரு வழி காட்டுவார் நம்ம பையனுக்கு. மூணு நாள் தொடர்ந்து படிச்சிருக்காங்க. நாலாவது நாள் என்ன ஆயிடுச்சு, திரும்ப நைட் பெட்டுக்கு தூங்க போகும்போது அவங்களுக்கு ஞாபகமே வரதான், ஐயோ இன்னைக்கு நான் படிக்கலையேன்னு. நெக்ஸ்ட் டே அவங்களுக்கு ரொம்ப வந்து கஷ்டமா இருந்திருக்கு, சார் என்ன இப்படி நம்ம படிக்க முடியாம போயிடுச்சு. அப்ப Baba கிட்ட கேட்குறாங்க, Baba எல்லாருக்கும் என்னென்னமோ பண்றீங்கல்ல, எனக்கு ஏன் வந்து இதை நான் படிக்கணுங்கிற விஷயத்த நீங்க எனக்கு ஞாபகப்படுத்திருக்கலாம்ல Baba அப்படின்னு அவங்க வந்து நினைச்சிருந்திருக்காங்க. அதுக்கு அடுத்த நாள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக சாயந்தரம் ஒரு ஏழு மணிக்கு வீடு ஃபுல்லாக வந்து ஒரு திடீர்னு ஸ்ட்ராங்காக ஒரு மெழுகு வாசனை. அவங்க வீட்டில் வந்து கேண்டில் தான் பொருத்துவாங்களாம். ஸோ அவங்க எப்பயுமே வந்து கேண்டில்ஸ் தான் வந்து பொருத்தி வைப்பாங்க. அவங்க ஜீசஸ் கிரைஸ்டோட ஃபோட்டோ ஒரு விக்கிரகம் முன்னாடி கேண்டில் வந்து பொருத்துவாங்களாம். சடனாக ஒரு ஏழு மணிக்கு வீடு ஃபுல்லாக ஸ்ட்ராங்காக ஒரு மெழுகு வாசனை. ஆனால் அவங்க அந்த கேண்டில் வந்து பொருத்தவே இல்லையா. ஸோ அப்போ தான் அவங்களுக்கு வந்து தோணுச்சான், ஓ Baba நீங்கள் வந்து என்னை ஞாபகப்படுத்துறீங்களா, இப்போ வந்து நான் உங்களுக்கு சச்சரிதம் படிக்கணும் அப்படிங்கிறது நீங்கள் என்ன எனக்கு ஞாபகப்படுத்துறீங்களா Baba அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கண்டினியூஸாக அதை வந்து படிக்க ஆரம்பிச்சாங்களாம். படிச்சு கொஞ்ச நாள்லயே வந்து பார்த்தா அவங்க பையன் வந்து கால் பண்ணி சொல்றாங்களா, அம்மா எனக்கு ஒருத்தவங்களோட கான்டாக்ட் கிடைச்சிது, ஸோ இது எப்படி ரிவர்ஸ் பண்ணுறது, நம்ம திரும்ப எப்படி ஒரு நார்மல் டயட்லாம் இருந்து நம்ம எப்படி வந்து எக்ஸசைஸ்லாம் பண்ணி இந்த சுச்சுவேஷன் வந்து எப்படி நம்ம நார்மலைஸ் பண்ணுறதுன்னு எனக்கு சில கான்டாக்ட்ஸ்லாம் கிடச்சிருக்குமா. ஒரு குரூப்பில் நான் ஆட் ஆயிருக்கேன். ஸோ that எனக்கு இனி பயம் கிடையாது, நான் நார்மல் ஆயிடுவேம்மா, நான் சௌக்கியமாக இருக்கேன்னு சொன்னாங்க. ஸோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சான். ஸோ இந்த விஷயம் சொல்லும் போது நான் இன்னொன்று உங்ககிட்ட சொல்லணும்னு நினைக்கிறேன். ஸ்தவன மஞ்சரி வந்து நம்ம கண்டினியூஸாக படித்தோம்னா நம்ம என்ன விஷயம் நினச்சி கேட்குறோமோ அந்த விஷயம் கண்டிப்பாக வந்து நடந்துரும். நான் வந்து இப்போ ரீசெண்டாக ஒருத்தவங்களுக்கு சொல்லியிருந்தேன், அது ஏன் சொன்னேன்னு எனக்கே தெரில. ஒருத்தவங்க வந்து என்கிட்ட பேசும்போது படிங்கன்னு சொல்லியிருந்தேன். அவங்களுக்கு கரெக்டாக அது படிக்க ஆரம்பிச்சு தேர்ட்டீன்த் டேவோ ஃபோர்டீன்த் டேவோ அவங்க எந்த விஷயத்துக்காக ப்ரே பண்ணியிருந்தாங்களோ அந்த விஷயம் வந்து நடந்துருச்சு. மேபி நான் நெக்ஸ்ட் வீக்கில் அது என்னங்கிறது நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். ஸ்தவன மஞ்சரி ரிலேட்டடாகவும் நான் ஒரு வீடியோ உங்களுக்கு வந்து போடுறேன். ஸோ இந்த மாதிரி அந்த ஆன்ட்டி வந்து நிறைய அனுப்பிச்சிருந்தாங்க எனக்கு. அதில் சில மிராக்கல்ஸ் வந்து உங்களுக்கு நான் வந்து இன்னைக்கு ஓகே வீடியோ ரொம்ப லென்த்தியாக போயிடக்கூடாது அப்படிங்கிறனால கொஞ்சம் மிராக்கல்ஸ் மட்டும் இன்னைக்கு நான் உங்களுக்காக வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்களுமே வந்து Baba உங்களோட லைஃப்ல நடந்த மிராக்கல்ஸை நம்ம கிட்ட ஷேர் பண்ணிக்கணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு எனக்கு எதர் வாய்ஸ் மெசேஜ் ஒரு டெக்ஸ்ட் வந்து போடுங்க. கண்டிப்பாக நம்மளோட சேனலை வந்து கம்மிங் வீக்ஸில் ஒவ்வொருத்தரோட லைஃப்ல Baba என்னென்ன மிராக்கல்ஸ் பண்ணியிருக்காருன்னு கண்டிப்பாக நான் உங்களுக்கு எல்லாத்துக்கிட்டையுமே ஷேர் பண்ணுறேன். நம்மளோட பக்தியுமே இன்னும் ஸ்ட்ரென்தன் ஆகும். நிறைய நிறைய லவ் வரும் நம்மளுக்கு Baba மேலே. Baba இதெல்லாம் அவங்களுக்கு பண்ணியிருக்கேன், எனக்கும் நீ இதெல்லாம் பண்ணவே இல்லை Baba அப்படின்னு நம்மளுக்குமே வந்து தோணும். ஸோ கண்டிப்பாக அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி யாராவது சாய் டிவோட்டிஸ் இருக்காங்கன்னா இந்த வீடியோ அவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்க. அவங்களோட லைஃப்லேயும் ஏதாவது Baba கண்டிப்பாக மிராக்கல்ஸ் பண்ணியிருப்பாரு, அதையுமே வந்து நம்ம கிட்ட ஷேர் பண்ணிக்கோங்க. நான் ஒரு ஆடியோ நோட் வந்து நான் உங்களுக்கு ஃபைனலாக வந்து அட்டாச் பண்ணுறேன், நீங்கள் அதை பாருங்க. அந்த ஆன்ட்டி ரொம்ப ஸ்வீட்டாக வந்து எனக்கு அந்த வாய்ஸ் நோட் வந்து அனுப்பிச்சிருந்தாங்க. ஸோ நீங்கள் அதை பாருங்க.
Thank you for your sweet message, ma. So cute of you. <clears throat> ஆஹ் எனக்கு ம், எல்லாம் ரொம்ப இப்போ தனியாக அப்படியே உட்காந்து யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். உன்னோட மெசேஜ் வந்தது, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. Baba எனக்காகவே உன்னை அனுப்புனாரோ என்னமோ நினைச்சிட்டு இருக்கேன் நான். So sweet of you. எனக்கு உங்ககிட்ட ஷேர் பண்ணதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். First time I'm sharing all everything with you. இன்னும் நிறைய நீ சொல்ற மாதிரி நிறைய சின்ன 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 இதெல்லாம் இவ்வளவோ இருக்கு தான், இல்லைன்னு இல்லை. So I'm so happy உனக்கு வந்து சந் உனக்கு அது சந்தோஷம் கொடுத்ததுன்றது ஷேர் பண்ணிக்கிறதுக்கு நீ எனக்கு இருக்க அப்படின்றது எனக்கு ரொம்ப சந்தோஷம். Thanks for set for this message. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது கேட்கறதுக்கு. ஸோ ஹாப்பி டு have உன்னோட காண்டாக்ட் இருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு Nandini. Thanks a lot for your presence, for your sweetness. <laughs>
So அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் நம்ம சேனலுக்கு வந்து புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. இவ்வளோ நேரம் பொறுமையாக இந்த வீடியோ பார்த்தவங்க எல்லாருக்குமே very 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 big thank you. Next week இன்னொரு Sai arputhangal வீடியோவில் உங்கள் எல்லாரையும் நான் வந்து மீட் பண்ணுறேன். Until then it's tata bye from Nandini. Om Sairam.